நமஸ்காரம். அன்பும் அறிவும் பெருமையும் கொண்ட உழைக்கும் பெண்களே, இன்று நாம் ஒன்று கூடியிருப்பதற்கான காரணம் யாதெனில் ஒரு மகத்தான தாயை பற்றி அறிந்து கொள்வதற்கே. அவரே அன்னை sarada devi அவர்கள். அன்னை அவர்கள் உழைக்கும் பெண்களுக்கு பல்வேறு தத்துவங்கள், போதனைகளையும் கூறியுள்ளார். அவற்றை பற்றியும் நம் அன்னையை பற்றியும் நாம் இன்று தெரிந்து கொள்வோம். அன்னை அவர்கள் வாழ்ந்த காலத்திலும் சரி, இன்றைய காலத்திலும் சரி, ஏன் நாளை வரும் தலைமுறையில் உள்ள பெண்களின் வாழ்க்கைக்கு அவர் ஒரு சிறந்த வழிகாட்டி. பெண் என்பவள் யார்? அவள் உழைக்கும் உழைப்பு எதற்கு? ஒரு பெண்ணின் மனதிற்கு வலிமை எங்கிருந்து வருகின்றது என்ற எண்ணங்களுக்கெல்லாம் விடை போல வாழ்ந்தவர் நம் அன்னை அவர்கள். அன்னை அவர்கள் பேசிய வார்த்தைகள் மட்டுமல்ல, அவர் வாழ்ந்த ஒவ்வொரு நாளும் ஒரு போதனை, அவர் எடுத்த ஒவ்வொரு மூச்சும் ஒரு தத்துவம். அன்னை sarada devi அவர்கள் இந்திய வர ஆன்மீக வரலாற்றில் அன்னை என்ற சொல்லுக்கு உண்மையான அர்த்தத்தை தந்தவர். அன்பும் கருணையும் கொண்ட தெய்வீக தாய். எளிமை, தன்னலமற்ற சேவை, அனைவரையும் தன் பிள்ளைகளாக காணும் குணம் என இவை அனைத்தும் அன்னையின் வாழ்க்கையின் மையமாகும். குருதேவர் ராமகிருஷ்ணரின் சக்தியாகவும் ஆன்மீக ஒளியின் வடிவாகவும் திகழ்ந்த அன்னை அவர்கள் சாதாரண வாழ்க்கையை உயர்ந்த ஆன்மீக வாழ்க்கையாக்கி வாழ்ந்து காட்டியவர். யாரையும் குறை கூறாதே, அனைவரையும் அன்புடன் அணுகு என அன்னை கூறிய தத்துவம் இன்றும் மனிதர்களின் மனதை ஒளிரச் செய்கின்றது. அன்னை அவர்களின் வாழ்க்கை ஒவ்வொரு பெண்ணுக்கும் வலிமையை அளிக்கின்றது. உலகிற்கு வழிகாட்டும் நிரந்தர ஒளி எனலாம். அன்னை அவர்களின் வாழ்க்கையே ஒரு போதனை எனலாம். அன்னை sarada devi அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணில் ஜெய்ராம்பாடியில் பிறந்தார். படிப்பறிவு குறைந்த கிராமத்திலிருந்து வந்தாலும் அன்னை அவர்களின் வாழ்க்கை ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு மிகச்சிறந்த ஆன்மீக பாடசாலையாகும். அன்னை அவர்கள் தினந்தோறும் ஏழை நோயாளிகளுக்கு சேவை, பலருக்கு சமையல், வீட்டு வேலை, பக்தர்களுக்கு ஆறுதல் அளித்தல், மனம் தளர்ந்தவர்களுக்கு உற்சாகம் அளித்தல் என பல்வேறு பணிகளையும் மனக்கசப்போ சலிப்போ இல்லாமல் செய்து வந்தார். ஏனெனில் சேவை என்பது தெய்வத்திற்கு பணிபுரிவதற்கு சமம் என்பது அன்னையின் தத்துவம். பெண்கள் அனைவரும் பலவீனமானவர்கள் அல்ல, சக்தியின் வடிவம் என்பதை நிரூபித்தார் அன்னை அவர்கள். உலகம் நீ செய்யும் செயலை பாராட்டாவிட்டாலும் அது உண்மையானது என்ற எண்ணம் உன் உள்ளத்திற்கு இருந்தால் போதும் என கூறுவார் அன்னை அவர்கள். பெண்களின் உழைப்பின் மகத்துவத்தை நன்கு உணர்ந்தவர் நம் அன்னை. ஒரு பெண்ணின் உழைப்பு உலகத்தையே தாங்கும் சக்தி என கருதினார் நம் அன்னை அவர்கள். வீட்டு வேலையாக இருந்தாலும் வெளியில் செய்யப்படும் தொழிலாக இருந்தாலும் ஒரு பெண்ணின் உழைப்பானது இந்த சமூகத்தையே முன்னேற்றம் ஒளி என உணர்த்தியவர் நம் அன்னை அவர்கள். அன்னையின் போதனைகள் முக்கியமானது பொறுமை மற்றும் அன்பு. கஷ்டம் வந்தால் கவலை கொள்ளாதே, பொறுமை கொண்டால் அனைத்தும் சரியாகும். வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், வீட்டு குழப்பங்கள் என அனைத்தையும் பொறுமையோடு கையாள வேண்டும் என்பதே அன்னையின் தத்துவமாகும். மேலும் பொறுமைதான் வாழ்க்கையை மலரச் செய்யும். அன்பும் பொறுமையும் ஒரு பெண்ணின் பெருமை.
அன் ஏனெனில் அன்னை சாரதா தேவியின் வாழ்க்கை முழுவதும் அன்பும் பொறுமையும் நிறைந்ததே ஆகும். அன்பிலா வாழ்க்கை வெறுமையானது, பொறுமையில்லா வாழ்க்கை சிதைவானது என்ற தத்துவம் இன்றும் பெண்கள் மனதில் ஒரு வழிகாட்டியாக உள்ளது என்றால் அது மிகையாகாது. வேலைக்கு வெளியே பல்வேறு பொறுப்புகளை கையாளும் பெண்களுக்கு பொறுமை என்பது மன வலிமையின் அடித்தளம். வீட்டு வேலை, வெளிவேலை, குடும்ப பொறுப்புகள் என அனைத்தையும் சமநிலைப்படுத்தும் போது ஒருவர் இழப்பதற்கு எளிதானது அமைதி மற்றும் பொறுமையும். ஒவ்வொரு பெண்ணும் தான் செய்யும் செயல்களை அமைதியுடனும் பொறுமையுடனும் மேற்கொண்டால் அவர்கள் வாழ்வில் நிச்சயம் வெற்றி வந்து சேரும். அன்னை sarada devi அவர்கள் கல்வியின் மகத்துவத்தை அனைவரும் உணரும் வண்ணம் அறிவு பெற்ற பெண் இவ்வுலகத்தையே ஒளியால் நிரப்புவார் என கூறியுள்ளார். அதாவது இன்றைய உழைக்கும் பெண்கள் கல்வி, திறன், தொழில்நுட்பம் என பல்வேறு துறைகளிலும் தங்களை முன்னேற்றம் அடைவதற்கு அன்னையின் இந்த தத்துவமே அடிப்படை எனலாம். ஒரு கல்வி என்பது பெண்ணிற்கு தன்னம்பிக்கை வளர்ச்சியின் விசை என நம்பினார் நம் அன்னை அவர்கள். மேலும் கல்வியானது அறிவை மட்டுமல்ல, தெளிவான சிந்தனை, நம்பிக்கை, முடிவெடுக்கும் திறன் என பல்வேறு நல் விஷயங்களை பெண்களுக்கு வழங்குகின்றது. மேலும் வேலை செய்யும் பெண்கள் மாற்றமடையும் உலகிற்கு ஏற்ப தங்களையும் மாற்றிக்கொள்வதற்கு கல்வி என்பது மிகவும் அவசியம். அன்னையின் கருத்துப்படி ஒரு பெண் கல்வி கற்று உயர்வது குடும்பத்தின் வளர்ச்சி மட்டுமல்ல, இச்சமூகத்தின் வளர்ச்சியும் ஆகும். அன்னை அவர்கள் பெண் கல்வியை மிகவும் ஊக்குவித்தார். சகோதரி நிவேதிதை தொடங்கிய பெண்கள் கல்விகள் அவரின் மறைவுக்கு பின்னரும் தொடர்ந்து இயங்க காரணமானவர் நம் அன்னை அவர்களே. இன்றும் உழைக்கும் பெண்கள் கல்வியின் மூலம் தங்கள் வாழ்க்கையை மாற்றிக் கொண்டுள்ளனர். அதற்கு நம் அன்னையின் தத்துவங்கள் ஒரு உந்து சக்தி ஆகும். அன்னை அவர்கள் பெண்களிடம் மன அமைதியை தன் வார்த்தைகள் மூலம் கற்றுக் கொடுத்தார். அவர் கூறுவார், உன் உள்ளத்தை தூய்மையாக வைத்திரு, இவ்வுலகம் அழுக்காக இருந்தாலும் அது உன்னை தீண்டாது என்பார். உழைக்கும் பெண்கள் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள் ஏற்படும். ஆனால் அதனை அனைத்தையும் தாங்கும் அளவு சக்தி பெண்களின் உள்ளத்திற்கும் மன வலிமையும் பெண்களிடம் இருக்கின்றது. மேலும் அன்னை பெண்களிடம் சுயநலமில்லாமல் வாழும் நற்குணத்தை வளர்க்கச் சொன்னார். அதாவது அவர் கூறுவது என்னவென்றால், பிறரின் நன்மைக்காக வாழும் வாழ்க்கையே உண்மையான வாழ்க்கையாகும். இதனை தான் உழைக்கும் பெண்கள் இன்றும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுக்காக வாழ்வதை விட தன் குடும்பத்திற்காக, குழந்தைகளுக்காக, அன்பிற்காக, தியாகத்திற்காக, பாசத்திற்காக வாழ்கிறார்கள். இத்தகைய பெண்கள் தங்களது விருப்பத்தை இறுதியாக வைப்பார்கள். அதனால்தான் அன்னை அவர்கள் ஒரு அழகிய போதனையை கூறுகிறார். நீ உன்னை மறந்து பிறருக்காக உழைக்கும் போது உன்னை நேசிக்க மறந்து விடாதே. இந்த வரிகள் இன்றைய பெண்களுக்கு மிகவும் அவசியமான ஒன்றாகும். ஏனெனில் பெண்கள் தங்களை மதிக்கத் தொடங்கினால் இவ்வுலகம் அவர்களை மதிக்கத் தொடங்கும். மேலும் அன்னையின் முக்கிய தத்துவம் என்னவென்றால், அன்பு கொடுங்கள், அன்பே இறைவன், அன்பே சிறந்த ஞானம் என்பதாகும். பெண்கள் பல சமயங்களில் குடும்ப பொறுப்புகள், வேலை சூழல், பதட்டம் போன்றவற்றால் அவர்கள் அன்பு பலவீனப்படுத்தப்பட்டாலும் அவர்கள் அன்பு பலவீனமானதல்ல. அன்பு என்பது ஒரு தெய்வீக சக்தியாகும். அன்பு கொண்டு பெண்கள் செய்யும் பணிகள் அனைத்தும் வெற்றியடையும் என்கிறார் நம் அன்னை அவர்கள். பெண்களின் மனம் மிகவும் பலம் வாய்ந்ததாகும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உறுதியோடு இருக்க வேண்டும் என்பதற்கு அன்னையின் வாழ்க்கையே மிகச்சிறந்த சான்றாகும். குருதேவரின் உடல்நிலை, ஏழ்மை நிலை, பொறுப்புகள், செயல்கள் என எதுவும் அன்னையை மனம் தளர வைக்கவில்லை. ஏனெனில் பல நேரங்களில் இன்றைய பெண்கள் வேலைப்பளு, பதட்டம், தன்னுடைய மனநிலை போன்றவற்றால் சோர்வடைந்து விடுகிறார்கள். அத்தகைய சமயங்களில் அன்னையின் தத்துவம் என்னவென்றால், உன் மனம் நீ நினைப்பதை விட வலிமையானது என்பதை நீ உணர்ந்து கொண்டாலே போதும், இவ்வுலகத்தில் நீ மாற்றங்களை கொண்டு வர முடியும் என்கிறார் நம் அன்னை அவர்கள். அனைத்து உயிர்களையும் தாய்மையோடு காணும் குணம், இக்குணம் ஒவ்வொரு பெண்களுக்கும் வேண்டும். அன்னை சாரதை அவர்கள் அனைத்து உயிர்களையும் தன் பிள்ளைகள் போல கருதினார். அவரின் உள்ளத்தின் உள்ள அன்பின் அகலம் இவ்வுலகத்தின் எல்லைகளையும் கடந்தது எனலாம். உழைக்கும் பெண்கள் தினந்தோறும் வீட்டிலும் வெளியிலும் அலுவலகத்திலும் பல மனிதர்களை சந்திப்பார்கள். சில சமயம் ஒத்துழைப்பு கிடைக்காமல் போவது, பாராட்டு கிடைக்காமல் போவது, ஏன் குறை கூறப்படுவதும் உண்டு. இத்தகைய சமயங்களில் அன்னை கூறுவது என்னவென்றால், பாசம் கொண்டால் மட்டுமே நமக்கும் பாசம் திரும்பி வரும். அனைத்து உயிர்களிடமும் தாய்மை உள்ளத்தோடு பழக வேண்டும். இந்த வரிகள் பெண்களுக்கு உறவுகளை சமநிலைப்படுத்தும் வலிமையை அளிக்கின்றது. அன்னை சாரதா தேவியை அன்பின் வடிவம் என்பர். அன்னை அவர்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் மனம் தளராமல் இருக்கும் பெருந்தன்மையை கொண்டவர். அதாவது இன்றைய சூழலில் பெண்கள் வேலைப்பளு, குடும்ப சூழ்நிலை, பதட்டம், மன அழுத்தம் போன்றவற்றால் மனம் தளர்ந்து விடுகிறார்கள். அத்தகைய சமயங்களில் அன்னையின் வாழ்விலிருந்து வரும் பாடம் என்னவென்றால், எத்தனை புயல் ஆனாலும் உன் உள்ளம் அமைதியாக இருந்தால் வாழ்க்கை தளராது என்கிறார் நம் அன்னை அவர்கள். அன்னையின் தத்துவங்கள் ஒவ்வொரு பெண்ணுக்கும் வாழ்வில் ஏற்படும் சவால்களை எதிர்கொண்டு அவர்களை வெற்றியடைய செய்யும் வீராங்கனைகளாக மாற்றியுள்ளது என்றால் அது மிகை ஆகாது. அன்னை அவர்களின் தத்துவங்கள் மற்றும் போதனைகளை பின்பற்றி வந்தால் ஒவ்வொரு பெண்ணும் வாழ்வில் நிச்சயம் வெற்றி அடைவார். அன்னையின் தத்துவங்கள் காலத்தை கடந்து இன்றும் பல பெண்களுக்கு வழிகாட்டும் வழிகாட்டியாக மாறியுள்ளது என்றால் அது மிகையாகாது. அன்னையின் தத்துவங்களை பின்பற்றும் ஒவ்வொரு பெண்ணும் சிறந்த பெண்ணாகவே திகழ்வார் என்பதில் எப்பொழுதும் ஐயம் கிடையாது. அன்னையின் கூறிய வார்த்தைகளான எளிமை, அன்பு, பொறுமை, தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் பெருமை ஆகியவற்றை உணர்ந்து கொண்டால் ஒவ்வொரு பெண்ணும் தன் வாழ்க்கையில் மட்டுமல்லாமல் இச்சமூகத்தையும் சேர்த்து உயர்த்த முடியும் என்பது ஒரு ஆகச்சிறந்த கருத்தாகும். அன்னையின் ஒவ்வொரு வார்த்தைகளும் பெண்ணுக்கு சக்தியை அளிக்கின்றன. அன்னையின் ஒவ்வொரு வார்த்தைகளும் பெண்ணின் மனதில் இதயத்தின் ஒளிவிட்டு கொண்டே இருக்கும் ஒரு சுடர் விளக்காக திகழ்கின்றன. அன்னையின் வார்த்தைகளும் அன்னையின் தத்துவங்களும் எப்பொழுதும் ஒரு பெண்ணை தாங்கும் தூண். அது வழிகாட்டும் ஒரு தீப ஒளி எனலாம். மேலும் அது ஒரு தாயின் அரவணைப்பு. பெண்ணே, நீ நடக்கும் நடையானது இவ்வுலகத்தில் மட்டுமல்ல, இச்சமூகத்திலும் ஒலிக்கின்றது. காலை முதல் மாலை வரை உன் களப்பணியும் உன் உள்ள பணியும் உன் கைப்பணியும் ஏன் உன் உள்ள தூய்மையும் எதுவும் இவ்வுலகத்தில் வீணாவதில்லை. நம் அன்னை சாரதையின் தத்துவங்கள் ஒவ்வொன்றும் நமக்கென ஒலிக்கும் ஒரு மந்திரமாகும். உழைப்பு என்பது வழிபாடு, அன்பு என்பது ஒரு ஞானம், உன் சாந்தி என்பது உன் ஆன்மாவின் சிறகுகள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். பெண்ணே, நீ செய்யும் ஒவ்வொரு வேலையிலும் அன்னையின் கருணை கலந்துள்ளது. நீ செய்யும் ஒவ்வொரு சமையலிலும் அன்னையின் அன்பு நிறைந்திருக்கின்றது. நீ செய்யும் ஒவ்வொரு அலுவலக பணியிலும் ஒழுக்கம் நிறைந்துள்ளது. நீ பேணும் குடும்பத்தில் அன்னையின் அருள் நிறைந்திருக்கின்றது என்பதை மட்டும் நினைவில் கொள்ள வேண்டும். இறுதியாக பெண்களை, அன்னை சாரதையின் வாழ்க்கை ஒரு புத்தகம் மட்டுமல்ல, அது நமக்கு வழிகாட்டும் ஒரு விளக்கு கோபுரம். இறுதியாக ஒன்றை மட்டும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். சோர்வு வந்தால் அன்னையின் நினைவு வரட்டும், கஷ்டம் வந்தால் அன்னையின் புன்னகை நம் மனதில் நிறையட்டும், வாழ்க்கை குழப்பம் கொடுத்தால் அன்னையின் தத்துவங்கள் நம் மனதில் பரவட்டும். அன்னையின் தத்துவங்கள் மற்றும் போதனைகளை பின்பற்றும் ஒவ்வொரு பெண்ணும் வாழ்க்கையில் மிக சிறந்த இடத்தை அடைவாள் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. அன்பும் அறிவும் ஞானமும் மற்றும் அன்னையின் தாயுள்ளமும் எப்போதும் உழைக்கும் பெண்கள் மீது இருந்து கொண்டே இருக்கும். அன்னையின் அருளால் வாழும் பெண்கள் ஒவ்வொருவரும் சக்தியாக எழுவார்கள், வாழ்வில் ஒளிவிட்டு எரியும் விளக்காக திகழ்வார்கள் என கூறி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீ குரு மகாராஜ் கி ஜெய். ஜெய் ஸ்ரீ மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சுவாமிஜி மகாராஜ் கி ஜெய்.